இன்னைக்கு பாரு. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்குற டாபிக் அப்படிங்கிறது எஸ்ஓஎம் ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்லேருந்து லேட்டரல் ஸ்ட்ரெயின் அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல லேட்டரல் ஸ்ட்ரெயினுக்கு என்ன ஃபார்முலான்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அடுத்தடுத்து பார்த்துக்கலாம். ஸோ லேட்டரல் ஸ்ட்ரெயினுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா change in lateral dimension divided by original lateral dimension அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சேஞ்ச் இன் லேட்டரல் டைமென்ஷன்னா என்ன, முதல்ல லேட்டரல் டைமென்ஷன் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த டாபிக் போகலாம். ஸோ முதல்ல ரெண்டு ஃபோர்ஸ் கொடுக்குறோம், டென்ஷன் கம்ப்ரஷன் ஃபோர்ஸ் கொடுக்குறோம். ஸோ ஒரு ஒரு ராடை எடுத்துக்கணும், இந்த ராடை எடுத்துக்கிடுவோம். ஸோ இந்த ராட்டில் முதல்ல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம முதல்ல டென்ஷன் ஃபோர்ஸ் கொடுப்போம். டென்ஷன் ஃபோர்ஸ் கொடுக்கும் போது இதனுடைய லீ நீளம் என்ன ஆகும், உங்களுக்கு அதிகமாகும். இதனுடைய அகலம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன செய்யும், குறையும். ஓகேவா? டயாமீட்டர் அந்த அகலம்ங்கிறது குறையும். ஓகேவா? அதே இது என்ன பண்றீங்க, கம்ப்ரசிவ் ஃபோர்ஸ் எடுத்துக்கிடுவோம். இதே இதில் என்ன பண்ணுவோம், இதே ராட்ல கம்ப்ரசிவ் ஃபோர்ஸ் ஆட் பண்ணிடுவோம். ஓகேவா? கம்ப்ரசிவ் ஃபோர்ஸ் போகும்போது உங்களுக்கு என்ன ஆகும், இதனுடைய பக்கவாட்டு உள்ளது என்ன செய்யும், உங்களுக்கு அதிகமாகி லென்த் என்ன செய்யும், குறையும். லென்த் என்ன செய்யும், குறையும், பக்கவாட்டில் அதிகரிக்கும். ஸோ டென்ஷன் சொல்லிட்டேன், கம்ப்ரஷன் சொல்லிட்டேன். ஸோ இப்போ பார்ப்போம். அப்போ இந்த பக்கவாட்டில் குறையுது இல்லை, அதனுடைய டைமென்ஷன் இதனுடைய டைமென்ஷனும் ஏற்கனவே இருந்த டைமென்ஷனையும் பழைய டைமென்ஷனையும் கம்பேர் பண்ணி பார்க்குறோம்ல, இதுதான் என்னது லேட்டரல் ஸ்ட்ரெயின் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ரெக்டாங்குலருக்கு பார்க்கணும். ரெக்டாங்குலருக்கு பார்க்கும் அப்படின்னா change in breadth divided by original breadth, பிரெத்துக்கு B. அதே இது சர்க்குலர், சர்க்குலர் எடுத்தோம்னா change in diameter divided by original dia, இது diameter del divided by del D divided by T அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒன்றுமே இல்லை, முதல்ல உள்ள பக்கவாட்டில் முதல்ல டென்ஷன் ஃபோர்ஸ் கொடுங்க, அடுத்து கம்ப்ரஷன் ஃபோர்ஸ். டென்ஷன் ஃபோர்ஸ் கொடுக்கும்போது நீளம் அதிகரிச்சு பக்கவாட்டில் என்ன செய்யுது, குறையுது. இதே இது நீங்க என்ன பண்றீங்க, கம்ப்ரஸிங் பண்ணும்போது நீளம் குறையுது, பக்கவாட்டு அதிகரிக்குது. ஸோ பக்கவாட்டிற்கும் உள்ள டைமென்ஷன் சேஞ்ச் இன் டைமென்ஷனும் லோடு கொடுத்த பிறகு அடுத்து ஒரிஜினல் டைமென்ஷன், ஒரிஜினல்னா ஏற்கனவே பழைய டைமென்ஷன், இந்த டைமென்ஷன் சொல்லலாம், இது ஒரிஜினல் டைமென்ஷன், இது பக்கவாட்டில் உள்ள டைமென்ஷன், இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கறது, இது பேர் தான் அது கால்குலேட் பண்றதுதான் லேட்டரல் ஸ்ட்ரெயின் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஸோ இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் நிறையா வீடியோ நிறையா நம்ம மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் சம்மந்தமாக பார்க்கலாம். So T N K V F online education YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.